எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். இந்த குதிரையை நான் ஏற்கனவே வீடியோவில் போட்டிருந்தேன். இதனுடைய விலை 35,000 ரூபா போட்டேன். பாருங்க, குதிரைலாம் நல்லா இருக்குது, நல்லா ஹெல்த்தியாக டபுள் பன் பாடியில் இருக்குது. ஆனால் செனையாக இருக்கா? இல்லையே, செனை கிடையாது, செனை கிடையாது. உயரம் பார்த்திங்கன்னா 45 இன்ச்சு உயரம் இருக்கும். வாய் சேர்ந்த குதிரை தானே? வாய் சேர்ந்த குதிரை தான். இதனுடைய விலை வந்து 35,000 ரூபா நான் போட்டிருந்தேன். ஆனால் அவர் அந்த விலை கொடுத்து வாங்கிட்டார். அதுக்காக மக்களுக்கும் நம்ம அந்த விலையை கொடுத்தா சரி வராது, நீங்கள் வந்து இன்னொரு வீடியோ எடுத்து 10,000 ரூபா விலை குறைச்சியே போடுங்க பையன்னு சொன்னார். அதுக்காக தான் 25,000 ரூபா சொல்லியிருக்கு. அந்த 25,000த்தில் குறைக்க முடியாது. வண்டி பழக்கம் உள்ள குதிரை தான். ஒரு சும்மா கொஞ்சமாக அது கேடுத்தனம் பண்ணும். அதாவது ஆளை பார்த்து வேலை காட்டுற வித்தை அது. நல்ல வேலைக்காரனுக்கு அருமையான குதிரை இது. போகும். கொஞ்சம் புது ஆட்களாக இருந்தால் கொஞ்சம் வேலைத்தனம் காட்டும். கயிறு பிடிக்கும்போதே தெரிஞ்சிக்குது யார் என்னன்னு. நல்ல ஆளாக இருந்தால் அது பாட்டு கிளம்பிடும். அதனால் நல்ல குதிரை தான். யாருக்காவது வேணும்னா என்னுடைய நம்பர் கொடுக்குறேன். சேலம் மாவட்டம் ஓமலூர் பக்கத்தில், சிந்தாமணி ஊர் பக்கத்தில் இருக்குது. வேணுங்கிறவங்க வந்து நீ குதிரையை பார்த்து அந்த 25ல் விலை குறைக்க முடியாதுன்னு இதே 10,000 குறைச்சாச்சுன்னு சொன்னார் அண்ணன். வேணுங்கிறவங்க வாங்க, கூட்டிட்டு போய் காட்டுறேன், இல்லை அட்ரஸ் தரேன், நீங்களே போய் கூட போய் பார்த்து வாங்கிட்டு போகலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எல்லா புகழும் இறைவனுக்கே.